இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்தே நீட் தேர்வு ரத்துதான், kanimozhi உறுதிமொழி. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்து முதல் கையெழுத்து போடப்படும் என kanimozhi உறுதிமொழி அளித்துள்ளார். தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலையொட்டி இந்தியா கூட்டணி திமுக வேட்பாளர் kanimozhi Karunanidhi இன்று தனக்கு ஆதரவாக விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிவஞானபுரத்தில் பொதுமக்களிடம் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். தூத்துக்குடியில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் kanimozhi கூறுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் மு க stalin வழிகாட்டுதலின்படி மக்கள் களம் நிகழ்ச்சியில் விளாத்திக்குளம் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களுக்கு நேரடியாக சென்று பொதுமக்களின் குறைகளை கேட்டு அறிந்து நிவர்த்தி செய்திருக்கிறோம். அந்தந்த கிராமங்களில் சாலை, குடிநீர் உட்பட அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி கொடுத்துள்ளோம். மேலும் மகளிர் கடன் தொகை வழங்குதல், முதியோர் உதவித்தொகை உள்ளிட்டவற்றை பொதுமக்களுக்கு வழங்கியுள்ளோம். பாஜக, அதிமுக இரு கட்சியும் திமுக அரசின் திட்டங்களை தங்களுடைய திட்டங்கள் என்று பொய் பிரசாரம் செய்து வருகிறது. பாஜக பெரிய ஸ்டிக்கர் கட்சி, அதிமுக சிறிய ஸ்டிக்கர் கட்சி. இந்த இரண்டு ஸ்டிக்கர் கட்சிகளும் தேர்தல் முடிந்த பின்பு ஒட்டிக்கொள்ளும். இப்படி திமுகவின் திட்டங்களை தங்களது திட்டங்கள் என்று கூறுவதற்கு பதிலாக மக்களுக்கு திட்டங்களை கொண்டு வந்து வாக்கு கேளுங்கள், அல்லது எதுவும் செய்யவில்லை மன்னியுங்கள் என்று கூறிவிட்டு வாக்கு கேளுங்கள். மோடி தலைமையிலான பாஜக அரசு தமிழகத்திற்கு எந்த நிதியும் வழங்குவதில்லை. மாறாக GST என்ற பெயரில் வரிகளை மட்டும் வாங்கிக் கொள்கிறது. bjp ஆட்சிக்கு வந்ததும் ஒவ்வொருவர் கணக்கிலும் 15 லட்சம் வரவு வைக்கப்படும் என்று பொய் பிரசாரம் செய்துவிட்டு ஆட்சிக்கு வந்துவிட்டனர். ஆனால் மக்களின் வங்கி கணக்கில் போதிய பணம் இல்லை என்று சொல்லி ஏழை எளிய மக்களின் பணத்தை எடுத்துக் கொள்கின்றனர். பாஜக ஆட்சி காலத்தில் அத்தியாவசிய பொருள்களின் விலை பல மடங்கு அதிகரித்துள்ளது. கேஸ் விலை 2 மடங்காக அதிகரித்துவிட்டது. இதனால் இந்தியா முழுவதும் மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் கேஸ் விலை 500ஆக குறைக்கப்படும். பெட்ரோல் டீசல் விலையும் குறைக்கப்படும். நீட் தேர்வு தொடர்பாக திமுக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நடத்தி வருகிறது. வழக்கில் வெற்றி பெற்று இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்து முதல் கையெழுத்து போடப்படும். மேலும் கல்விக்கடன், விவசாய கடன் ரத்து நடவடிக்கையாக மேற்கொள்ளப்படும். பல்வேறு வட மாநிலங்களில் அரசு மருத்துவக் கல்லூரிகள் இல்லை. கலைஞர் கருணாநிதி ஆட்சி காலத்தில் ஏழை குழந்தைகள் மருத்துவராக வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் தமிழகத்தில் மருத்துவக் கல்லூரி கொண்டு வரப்பட்டது. அதன் பின்பு பல்வேறு துறை சார்ந்த கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டு தற்பொழுது தமிழ்நாடு உயர்கல்வியியல் முதலிடத்தில் உள்ளது. bjp ஆட்சியில் உள்ள மாநிலங்களில் உயர்கல்வி பின்தங்கிய நிலையில் உள்ளது. புதிய கட்சி கொள்கை என்ற பெயரில் ஏழை மக்களின் கல்வியை bjp அரசு பிடுங்க நினைக்கிறது. நீட் தேர்வை போன்று அனைத்து கல்லூரிகளிலும் படிப்பதற்கு நுழைவுத் தேர்வு கொண்டு வருவதற்கு bjp அரசு நினைக்கின்றது. இப்படிப்பட்ட மக்கள் விரோத போக்கை கடைபிடிக்கும் bjp அரசை மக்கள் ஒருபொழுதும் ஏற்க மாட்டார்கள்.
இந்தியாவில் உள்ள அருணாச்சல பிரதேசம் மாநிலத்தில் சீன அரசு ஆக்கிரமிப்பு செய்து வருகிறது. இதற்கு சீன அரசு எதிர்ப்பு தெரிவிக்காமல் எந்த நடவடிக்கை எடுக்காமலும் bjp கட்சி நாட்டின் மீது பற்று இல்லாமல் உள்ளது. இப்படிப்பட்ட நாடு பற்றற்ற bjp அரசை நாட்டு மக்கள் அனைவரும் தூக்கி வீசுவார்கள். தமிழகத்தில் முதலமைச்சர் மு.க. stalin தலைமையிலான திமுக அரசு புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம், மகளிர் உரிமைத் தொகை உள்ளிட்ட ஏழை எளிய மக்களின் பயன்பெறும் வரை பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. தொடர்ந்து இதுபோன்று தமிழகத்தில் பல்வேறு நலத்திட்டங்கள் கொண்டு வருவதற்கும் நாடு முழுவதும் மக்கள் நலத்திட்டங்களை கொண்டு வருவதற்கும் மக்கள் அனைவரும் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து இரண்டாவது முறையாக தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் என்னை மக்கள் பணியாற்ற வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று பேசினார். நன்றி, வணக்கம்.